இரண்டு சிறுமிகள் வீரமங்கை வேலுநாச்சியார் வேடமிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு. திங்கட்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி மதுரை மாவட்டத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு திண்டுக்கல் மாவட்டமாக பிரிக்கப்பட்டு கடந்த நாற்பத்தி ஓரு வருடங்களாக திண்டுக்கல் மாவட்டம் என செயல்பட்டு வருகிறது. புதிய மாவட்டமாக பிரிக்கப்பட்ட பொழுது புதிதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டப்பட்டது. அப்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வேலு நாச்சியார் வளாகம் என பெயர் சூட்டப்பட்டது. மேலும் ஆட்சியர் அலுவலகத்தில் வேலு நாச்சியார் வளாகம் என பெயர் பலகை வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் காலப்போக்கில் பெயர் பலகை எடுக்கப்பட்டு தற்பொழுது வேலு நாச்சியார் பெயரில் கட்டிடம் என அழைக்கப்படுவதில்லை. அதற்கு பதிலாக தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் என அழைக்கப்பட்டு வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வேலு நாச்சியார் வளாகம் என பெயர் பலகை வைக்க வேண்டும், வேலு நாச்சியார் வளாகம் என அழைக்கப்பட வேண்டும். மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தரும் அரசு நகர பேருந்துகளில் வேலு நாச்சியார் வளாகம் என பெயர் பலகை வைக்க வேண்டும் என வலியுறுத்தி இரண்டு சிறுமிகள் வீரமங்கை வேலு நாச்சியார் போல் வேடமணிந்து கையில் உடைவாளுடன் ராணி வீரமங்கை வேலு நாச்சியார் சேனை சார்பில் இருபதற்கும் மேற்பட்டோர் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்தனர். பின்னர் தங்களது கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியர் சரவணனிடம் வழங்கினார். வேலு நாச்சியார் போல் இரண்டு சிறுமிகள் வேடமணிந்து வந்து ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது.
சுமார் எட்டு ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த பின்பும் திண்டுக்கலை சேர்ந்த விருப்பாட்சி மன்னர் கோபால நாயக்கரின் உதவியுடன் எனது ராஜ்யத்தை மீட்டெடுத்தேன். ஆங்கில ஆட்சிக்கு எதிராக பெண்களை மட்டும் கொண்ட பெண் இராணுவத்தை உருவாக்கி ஆங்கிலேயருக்கே அச்சத்தை உண்டாக்கியவள். என்னை கௌரவிக்கும் பொருட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரையில் உள்ள மேம்பாலத்திலும் மற்றும் வேலூரில் உள்ள காவல் பயிற்சி பள்ளிக்கு எனது பெயரினை சூட்டி எனக்கு பெருமை சேர்த்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் எனது சிலைகள் பொருத்தப்பட்டு எனது ஜெயந்தி நாளான ஜனவரி மூன்றாம் தேதி அன்று விழாக்கள் சிறப்பாக எடுக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகின்றன. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு எனது பெயரினை கொண்டு வேலுநாச்சியார் வளாகம் என பெயர் பெயரிட்டு அழைக்கப்பட்டு வந்தது. தற்போது எனது புகழ் இருட்டடிப்பு செய்யப்பட்டுள்ளது. எனது பெயரை மீட்க வந்துள்ளேன்.